தன்னுடைய வயதை மீறி படு கவர்ச்சியாக மார்பகங்கள் தெரியும்படி கலந்து கொண்டார். இது மிகப்பெரிய வைரலான பிரச்சனையாகியது. ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, நம்ம ஏன் இப்படி போய் உடலை விற்று சம்பாதிக்க வேண்டுமா என்று கேட்டார். அது மட்டுமல்ல, கர்ப்பமாவதையும் தடுத்தார். இதுவும் அவங்களுக்கு பிடிக்கலை. ஒரு பைசா கூட ஜீவனாம்சம் வாங்காமல் விவாகரத்து செய்து கொண்டவர். அவருக்கே இல்லாத அக்கறை நமக்கு என்னையா வந்துச்சு? அவரே ஒரு மனைவியை நடிக்க வைக்கிறாரு, நமக்கு என்ன? சந்தோஷமாக நடிச்சுட்டு போட்டோம். உத்தமம். உடலின் பாகங்கள் அதிகமாக தெரியும்படி நடிகைகள் இப்போது வலைதளங்களில் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதை பார்த்துட்டு நிறைய படங்கள் வாய்ப்பு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். அதாவது தலைக்கு மேலே முழம் போனால் என்ன, ஜான் போனால் என்ன, தலைக்கு மேலே தண்ணி போயிடுச்சு இல்லையா, விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. என்னை மறு சீராய்வு செய்து கொண்டிருக்கிறேன், ஜோதிகா அறிவிப்பு. ஜோதிகா சமீபத்தில் ஃபிலிம்ஃபேர் விருது விழாவிலே படு கவர்ச்சியாக தன்னுடைய வயதை மீறி மார்பகங்கள் தெரியும்படி கலந்து கொண்டார். இது மிகப்பெரிய வைரலான பிரச்சனையாகியது. இந்த வயசில் இரண்டு குழந்தைகள் இருக்கும் பொழுது ஜோதிகா இப்படி உடை அணியலாமா என்று கேட்டு நிறைய நெட்டிசன்கள் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். இதில் தேவையில்லாமல் சூர்யாவுடைய தந்தை பெயரும் இழுக்கப்படுகிறது. இதுவரை மௌனமாக இருந்த ஜோதிகா நேற்று ஒரு பதிவிட்டிருக்கிறார். ரீடிஃபைன் my self, நான் என்னை மறு சீராய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ரஜினி சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை சொன்னால் நூறு புரிஞ்சுங்க அப்படிங்கிற மாதிரி, நான் இந்தி படத்தில் கதாநாயகியாக நடிப்பதற்கு என்னை மறு சீராய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று ஓப்பனாக அறிவித்திருக்கிறார். அதாவது ஆரம்பத்தில் அவர் வந்து மும்பைக்கு சென்றதுக்கான காரணத்தை சொல்லும் பொழுது, என்னுடைய குழந்தைகள் நல்ல பள்ளிக்கூடத்தில் படிக்க வேண்டும் என்பதற்காக நான் மும்பைக்கு வந்தேன். அப்புறம் இன்னொரு காரணம் சொன்னார், என்னுடைய வயதான தாய் தந்தையர்கள் இப்போது யாருடைய ஆதரவு இல்லாமல் தன்னந்தனியாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மகள் என்ற முறையிலே அவர்களையும் கவனிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது, எனவே மும்பைக்கு வந்தேன் என்று சொன்னார். என்னுடைய கணவர் சூர்யா படப்பிடிப்புக்கு செல்லும் பொழுது சென்னையிலே அவருடைய அப்பா அம்மாவோடு தான் தங்கியிருக்கிறார் என்று சொன்னார். ஆனால் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிற ஜோதிகா மும்பையிலிருந்து எப்போதெல்லாம் சென்னைக்கு வருகிறாரோ அப்போதெல்லாம் டி நகரில் உள்ள அவருடைய வீட்டுக்கு செல்வதில்லை. அதாவது சிவகுமார் கார்த்தி வீட்டுக்கு செல்வதில்லை. ஓட்டலில் தங்கிவிட்டு அப்படியே விமானத்தில் ஏறி மும்பைக்கு வந்து விடுகிறார். அதாவது தலைக்கு மேலே முளம் போனால் என்ன, ஜான் போனால் என்ன, தலைக்கு மேலே தண்ணி போயிடுச்சு இல்லையா, விட்டுற வேண்டியதுதான், அவ்வளோதான். அதாவது திருமணமான பின்னர் மனைவி யாருக்கு கட்டுப்பட்டவள் என்றால் கணவனுக்கு கட்டுப்பட்டவள். அப்படி இருக்கும்போது கணவன் சூர்யா தன்னுடைய மனைவி இந்திய சினிமாவிலே நடிப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் எல்லாரும் உத்தமம். அவருக்கே இல்லாத அக்கறை நமக்கு என்னையா வந்துச்சு? அவரே ஒரு மனைவியை நடிக்க வைக்கிறாரு, நமக்கு என்ன, சந்தோஷமாக நடிச்சுட்டு போட்டோம். இப்போ மும்பையில் பிரம்மாண்டமான அடுக்குமாடி குடியிருப்பில் தான் வாங்கி, சொந்தமாக வாங்கி தன்னுடைய கணவனை அங்கே தங்க வைத்திருக்கிறார். வெளிநாட்டுக்கார் வாங்கி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கணவர் சூர்யாவை இந்தி படங்களில் நடிப்பதற்கு சான்ஸ் தேடி கொண்டிருக்கிறார் ஜோதிகா. இதுக்கு மேலே என்ன வேணும்? எனவே ஜோதிகாவுடைய கருத்துப்படி அவர் தொடர்ந்து இந்தி சினிமாவில் நடிக்கப் போகிறார். ஜோதிகா நடிக்கும் படங்கள் வெற்றி பெற்று வசூலில் சாதனை புரிய நம்முடைய சேனலும் வாழ்த்துகிறது. நாக சைத்தன்யாவின் மைத்துனி நாயா, என்ன இப்படி ஒரு தலைப்பு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சத்தியமாக சொல்கிறேன் சாமி, இதில் உள்நோக்கம் எதுவும் இல்லை, உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். இந்த கமெண்ட் யார் சொன்னான்னா சோபிதா தூலிபாலா, அதாவது நாக சைத்தன்யாவுடைய இப்போதைய மனைவி. நாக சைத்தன்யாவுக்கும் சோபிதா தூலிபாலாவுக்கும் திருமண நிச்சயார்த்தம் நடந்து முடிந்திருக்கிறது. திருமண நிச்சயார்த்தம் நடந்து முடிந்த கையோடு சோபிதா என்ன பதிவிட்டிருக்காருன்னா, அடுத்த ஜென்மத்திலும் நான் எனது தந்தை தூலிபாலாவுக்கு மகளாக பிறக்க வேண்டும், என் தங்கச்சி சமந்தா நாயா பிறந்தா கூட அதை பற்றி நான் கவலைப்படல என்று சொல்லியிருக்கிறார். இது வன்மமான பேச்சா கிண்டல் பேச்சா என்பது நமக்கு தெரியலை, சொன்னது உண்மை. நாக சைத்தன்யா இவர் வந்து நாகார்ஜுனாவுக்கு பிறந்தவர். நாகார்ஜுனாவுடைய முதல் மனைவி யாருன்னா சினிமா அதிபர் டி ராமாநாயுடுவை, ராமாநாயுடுவுடைய மகளை திருமணம் செய்து கொண்டவர் தான் நாகார்ஜுனா. நாகார்ஜுனாவுக்கும் டி ராமாநாயுடு மகளுக்கும் உற்றார் உறவினர்கள் பார்த்து திருமணம் நடந்தது. நாகார்ஜுனாவுக்கும் டி ராமாநாயுடு மகளுக்கும் பிறந்தவர் தான் நாக சைத்தன்யா. இப்போது நாக சைத்தன்யாவுடைய அம்மா அமெரிக்காவில் இன்னொருத்திய இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அடிக்கடி போய் பெத்த வயிறாச்சே என்று சொல்லி தன்னை பெற்றெடுத்த தாயை பார்த்துட்டு வருவார். ஆனாலும் அவருடைய பாசமும் நேசமும் அவருடைய தந்தை நாகார்ஜுனா மீது தான் இருந்தது. இந்த கல்யாணத்துக்கு கூட நாகார்ஜுனா தன்னுடைய மனைவிக்கு சொல்லவில்லை, அதாவது முதல் மனைவிக்கு சொல்லவில்லை. அதே போல் நாக சைத்தன்யா அம்மா கிட்டே, அம்மா நான் இப்போ ரெண்டாவதாக தூலிபாலா மகளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லலை. சோபிதா தூலிபாலாவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர் அல்ல. தூலிபாலாங்கிறவர் நாற்பது ஆண்டு காலமாக தொடர்ந்து தெலுங்கு சினிமாவிலே முன்னணி வில்லனாக நடித்து கொண்டிருப்பவர். அவருக்கும் கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. எப்போது நாக சைத்தன்யா சமந்தாவை விவாகரத்து செய்தாரோ அடுத்த மாதமே சோபிதா துலிபாலாவுடன் டேட்டிங் செய்ய தொடங்கினார். வெளிநாடுகளில் போய் தங்கினார். சந்தோஷமாக இருந்தாங்க. பார்த்தாரு அப்பா நாகார்ஜுனா, எதுக்கு பையன் வெளிநாட்டில் அவ்வளோ தூக்கி கூப்பிட்டு போய் சுற்றிக்கிட்டு இருக்கான் வா சொல்லி நிச்சயார்த்தம் முடிச்சிட்டார். நீ திருமணம் உடனே நடக்கவில்லை. ஏன்னு சொன்னால் சோபிதா துலிபாலா இன்னும் ஒன்று இன்னும் இரண்டு மூன்று தெலுங்கு படங்களை நடிச்சுக்கிட்டு இருக்கார். அந்த படங்களை நடித்து முடித்த பிறகு சோபிதா துலிபாலா கழுத்தில் நாக சைத்தன்யா தாலி கட்டுவார். இதில் சென்டிமெண்ட் என்னென்னா, தந்தை நாகார்ஜுனாவும் ரெண்டு திருமணம், இப்போது அவர் நடிகை அமலாவை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அவருடைய மகன் நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலா என்ற நடிகையை திருமண நிச்சயார்த்தம் செய்து கொண்டிருக்கிறார். அப்பாவுக்கும் ரெண்டாவது மனைவி நடிகை, மகனுக்கும் ரெண்டாவது மனைவி நடிகை, முதல் மனைவி நடிகை தான். இது எதுக்காக உடனே திருமணம் செய்யவில்லை என்று சொன்னால், ஏற்கனவே சமந்தா திருமணம் செய்த பிறகு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கணும் அப்படி என்று நாகார்ஜுனா வீட்டில் நிபந்தனை போட்டாங்க. அந்த நிபந்தனையை மீறி விட்டார் சமந்தா. நான் நடிப்பேன், என்னுடைய லட்சியம் நடிப்பு தான் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, கொஞ்சம் செக்ஸாகவும் நடித்தார். இது நாக சைத்தன்யாவுக்கு பிடிக்கலை. ஆயிரக்கணக்கான ஆயிரம் கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, நம்ம ஏன் இப்படி போய் உடலை விற்று சம்பாதிக்க வேண்டுமா என்று கேட்டார். அது மட்டுமல்ல, கர்ப்பமாவதையும் தடுத்தார் சமந்தா. இதுவும் அவங்களுக்கு பிடிக்கலை. விவாகரத்து செய்யும் பொழுது நானூறு கோடி ரூபா தர்றேன் அப்படின்னு நாக சைத்தன்யா சொன்னார். அது வேண்டான்னு சொல்லிட்டார். ஒரு பைசா கூட ஜீவனாம்சம் வாங்காமல் விவாகரத்து செய்து கொண்டவர் சமந்தா. சமந்தா இப்போது தன்னுடைய முன்னாள் கணவன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதை பற்றி பிரேரிக்கவே இல்லை, அதை கண்டுகொள்ளவில்லை. அவ்வளோதான். கணவன் மனைவியாக வாழ்ந்தாங்க, பிரிஞ்சாங்க. ஏன் திட்டணும்? அவர் இஷ்டம், அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டார், நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லி இப்போது ஷாருக் கானுடன் ஒரு இந்தி படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார் சமந்தா. உன் வழியில் நீ போ, என் வழியில் நான் போகிறேன். இந்த விஷயத்தில் கூடுதல் தகவல் ஒரு ஜாதகரை சொல்லியிருக்கிறார். தெலுங்குக்காரங்க எல்லாருமே ஜாதகத்தை ரொம்ப நம்புவாங்க. நாக சைத்தன்யா சோபிதா துலிபாலாவை நீ திருமண நிச்சயதார்த்தம் செய்த உடனே தெலுங்குல பெரிய பிரபல ஜோதிடர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு ரெண்டு வருஷம் அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க சோபிதா துலிபாலாவும் நாக சைத்தன்யாவும். அவருடைய திரு திருமண வாழ்க்கையில் சிக்கல் வரும், விரிசல் வரும், விவாகரத்து ஏற்படும்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இதில் நமக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும் கூட ஆந்திராவில் உள்ள உள்ள மிகப்பெரிய பத்திரிகைகள் இதை பெரிதாக வெளியிட்டிருக்கின்றன. எனவே தகவலை நாம சொல்லிட்டோம், அவ்வளோதான். நடிகைகள் சினிமாவில் மார்க்கெட்டு ஏற்றிக்கொள்ள வேண்டும், தங்களுக்கு சினிமா வாய்ப்பு அதிகமாக பெற வேண்டும் என்ற காரணத்தினால் ஒரு டெக்னிக்கை கையாளுறாங்க. அதாவது ஆடை குறைப்பு செய்து உடலின் பாகங்கள் அதிகமாக தெரியும்படி நடிகைகள் இப்போது வலைதளங்களில் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல் ரஷிதா விஜயன் என்ற ஒரு நடிகை இப்போது ஆபாசமாக படங்களை வெளியிட்டிருக்கிறார். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதை பார்த்துட்டு நிறைய படங்கள் வாய்ப்பு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.